இந்தியாவின் மிக நீளமான நதி எது? சரியான விடை கங்கை. நர்மதை ஆற்றின் மீது அமைந்துள்ள அணை எது? சரியான விடை சர்தார் சரோவர் அணை. இந்தியாவின் மிகப்பெரிய ஆற்றுப்படுகை எது? சரியான விடை கங்கை பிரம்மபுத்ரா படுகை. அதிக ஆறுகள் கொண்ட மாநிலம் எது? சரியான விடை அசாம். வாரணாசி நகரின் வழியாக ஓடும் நதியின் பெயர் என்ன? சரியான விடை கங்கை. கிருஷ்ணா நதியில் அமைந்துள்ள அணை எது? சரியான விடை ஆலா சிங் அணை. அலகாபாத் நகரின் வழியாக ஓடும் நதியின் பெயர் என்ன? சரியான விடை கங்கை. கோதாவரி ஆற்றின் மீது அமைந்துள்ள அணை எது? சரியான விடை காலேஸ்வரம் லிஃப்ட் பாசன திட்டம். சூரத் நகரின் வழியாக ஓடும் நதியின் பெயர் என்ன? சரியான விடை தப்தி நதி. சிந்து நதியில் அமைந்துள்ள அணை எது? சரியான விடை தர்பேலா அணை. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.